நீலகிரி மாவட்டம் குன்னூர் வருவாய்த்துறை சார்பாக பேரிடர் மீட்புப் பணிக்காக ஆம்புலன்ஸ் துவக்கி வைக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டத்தில் சமீப காலமாக கனமழை பெய்து வருவதால் பல இடங்களில் மண் சரிவுகள் ஏற்பட்டும் மரங்கள் காற்றில் சாய்ந்தும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ள நிலையில் இன்று கோட்டாட்சியர் அலுவலகம் முன் பேரிடர் மீட்புப் பணிக்காக தனியார் அறக்கட்டளையின் ஆம்புலன்ஸ் சேவையை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் பேரிடர் காலத்தில் முதல் தகவல் அளிப்பதற்காக முதல் நிலை பொறுப்பாளர்களை ஒருங்கிணைத்து பேரிடர் காலத்தில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்றும், மழைக்காலங்களில் அசம்பாவிதங்கள் ஏதாவது நடைபெற்றால் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும், குன்னூர் சுற்றுவட்டார பகுதியில் மூன்று இடங்கள் பிரச்சினைக்குரிய இடங்களாக இருப்பதாகவும், மேலும் பேரிடர் காலத்தில் துரிதமாக செயல்பட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னேரு தெரிவித்தார். கோட்டாட்சியர் சதீஷ், குன்னூர் வட்டாட்சியர் கனிசுந்தரம் மற்றும் வருவாய்த்துறை அனைவரும் கலந்து கொண்டனர்.
கை தட்டுங்க.
ரொம்ப நல்லா வேலை பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதுக்காக first congratulations all of you. And teams நம்ம போட்டு ஆர்டர் கூட கொடுத்துருக்கோம். அவங்க வருவாங்க மானிட்டர் பண்ணுறதுக்கு. பட் இது எல்லாமே மெயின் திங் என்னன்னா, அவங்க லோக்கல் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. டிசாஸ்டர் டைம்ல என்னன்னா, தகவல் வந்து எப்போ நமக்கு சீக்கிரமா எவ்வளோ வரும்னு தான் main important thing. So that is something you have to help us alert பண்ணணும். ஃபர்ஸ்ட் லெவலில் உங்கள் கான்டாக்டில் யார் இருப்பாங்க? விஓஸ். விஓஸ்க்கு இமீடியட்டாக இன்ஃபார்ம் பண்ணணும், இல்லை வில்லேஜ் அசிஸ்டன்ட் ஆர் விஓஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும். அப்புறமா இதெல்லாம் தெரியும். ஸோ அந்த மாதிரி திங்ஸ் நம்ம யார் கண்ட்ரோலில் அது இருக்காது. Okay, this is a natural disaster that happen and அது யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட்
நம்ம ரீச் அவுட் பண்ண முடியாது. அண்ணா பயம் இருக்கு, இல்லை எப்படி ரீச் அவுட் பண்ணணும்னா அந்த தெரியாது. அதுக்காக நீங்கள் என்ன உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர், அந்த ஊருக்காரர், ஸோ உங்க கூட கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. ஸோ உங்க கூட அந்த கருத்துக்கள் சொல்லுவாங்க.
இன்னைக்கு வந்து நான் ஃபஸ்ட் டைம் ஜாயின் பண்ண பிறகு ஃபஸ்ட் டைம் இங்கே கூனூர் தாலுக் நான் விசிட் பண்ண வரேன், கூனூர் டிவிஷன். ஸோ இன்னைக்கு வந்து இங்கே நல்ல வேலை இதாக இருக்குது. என்னென்னா, நம்ம ஃபஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸ் வந்து ஒரு ஆம்புலன்ஸு, அப்புறமா சில இம்ப்ளிமெண்ட்ஸு இங்கே டொனேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்புறமா அவங்களுக்கு வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வர நார்த் ஈஸ்ட் மான்சூனுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு அது மேலே சின்ன டிஸ்கஷன் நம்ம பண்ணி போகிறோம். இதில் ஆல்ரெடி ஏற்கனவே நம்மக்கிட்ட ஹைலி வல்னரபிள் ஏரியாஸ், இந்த மாதிரி லேண்ட்ஸ்லைடுக்கு ஹைலி வல்னரபிள் ஏரியாஸ் என்னென்னு நம்மக்கிட்ட லிஸ்ட் இருக்குது. அண்டு ஜோனல் டீம்ஸு கூட ரெடியாக இருக்காங்க. அவங்க ஆல்ரெடி பேட்ரோலிங் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ இந்த ஹைலி வல்னரபிள் ஏரியாஸில் இருக்கிற மக்களுக்கு நம்ம எப்படி சப்போர்ட் பண்ண முடியும், அவங்களுக்கு எப்படி சேஃப்கார்டு பண்ண முடியும்னு அதுக்கு மேலே நம்ம ஒரு சின்ன டிஸ்கஷன் வச்சுட்டு இப்போது மீதி சில இன்ஸ்பெக்ஷன்ஸ்க்கு நான் போகிறேன்.
இங்கே எவ்வளோ?
குன்னூர் கோத்தகிரி டோட்டல் நம்பர் Around twenty five around twenty five such vulnerable locations இருக்குது. இது எல்லாமே ஹை வல்னரபிள் கிடையாது, but some kind of vulnerability இருக்குது. Low vulnerable, medium vulnerable, high, very high, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் இருக்குது.
இப்போ இங்கே இந்த ஆய்வு செய்ய இங்கே வர இருக்காங்களா மேடம்? குன்னூர் கோத்தகிரி ஏரியாவில் ஆய்வு
என்னங்க?
புவியியல் துறை வந்து ஆய்வு செய்யும்.
புவியியல் வந்திருக்காங்க இல்லைங்களா? இப்போ இங்கே குன்னூருக்கு வர இருக்காங்களா?
ஓகே, அது will plan. அது பிளான் பண்ணி அவங்க ஷெட்யூல் அது பார்த்துட்டு அவங்களுக்கு இங்கே எங்கள் கூட நம்ம அனுப்பலாம்.
ஏன்னா நெக்ஸ்ட் ரெய்னி இப்போ நீங்கள் ஆய்வு செய்தால் தான் அது கரெக்டாக வரும், எப்படி என்ன ஏதுன்னு அதுக்கான இதை நீங்கள் எடுப்பீங்க.
ஆமாங்க, ஆமாம், கரெக்ட். எஸ், ஓகே, thank. நான் வந்த பிறகு இப்போ வரைக்கும் எதுவும் பில்டிங் அப்ரூவல்ஸே கொடுக்கல. பட் நம்மக்கிட்ட தகவல் வரும்போது மட்டும் if anybody JCB அது பர்மிஷன் இல்லாமல் யூஸ் பண்ணால் அதுக்கு மேலே வந்து நம்ம we are taking very strict action action Thank you.
நன்றி.